ஓம் விநாயகா போற்றி. இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு பண்டிகையாக இருக்கும். ரொம்ப நம்ம சனாதனத்துல ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகையாக இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. விநாயகர் வந்து எளிமையினுடைய ஒரு மறு உருவமாகத்தான் அவரை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஆலயங்கள் இருந்தாலும் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஆலயமாக விநாயகர் ஆலயம் தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஒரு தெருவுக்குமே ஒரு ஒரு பிள்ளையாரை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பல பேரும் தன்னுடைய வீட்டு வாசல்லையே சின்னதாக ஒரு விநாயகர் கோவில் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிள்ளையார் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து விநாயகரை பத்தி நம்ம சிந்தனை செய்கிற பொழுது அவர் வந்து உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையினுடைய மறு உருவம் அப்படின்னாக்கா அது நம்ம விக்னேஸ்வர மூர்த்தி தான். அவரை வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை. ரொம்ப பெரிய விதமான ஆடம்பரங்கள் இதெல்லாம் அவருக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரு மஞ்சள்ல வந்து சின்னதா வந்து மஞ்சளை உருட்டி ஒரு உருண்டையா வச்சா கூட அது மஞ்சள் பிள்ளையார் ஆயிடும். அந்த பிள்ளையார் மஞ்சள்ல வந்து பிள்ளையார் ஆவாகனம் பண்ணி நம்ம வந்து அழகா வந்து பூஜை செய்துக்கலாம். அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது எல்லாரும் எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிபாடு, சரிங்களா? சரி, இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடை வீட்டுல எப்படி வழிபாடு பண்ணலாம்னா, கண்டிப்பாக எல்லாருடைய இல்லங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா விநாயகரினுடைய திருவுருவப்படம் இல்லாம இருக்காது. அப்படி இல்லைனாக்கா ஒரு 5 சாமி சேர்ந்த மாதிரி விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகர், இந்த மாதிரி எல்லாம் 5 படங்கள், 5 சுவாமிகள் சேர்ந்த மாதிரி ஒரே படமா இருக்கும். அதுல பிள்ளையார் இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு படத்துல இல்ல விநாயகருக்குன்னு தனி படமோ ஏதோ ஒண்ணு வச்சு நம்ம வந்து விநாயகரை வழிபாடு பண்ணலாம். மிக முக்கியமாக அன்று பாராயணம் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விநாயகர் திரு அகவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது விநாயகர் அகவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஔவையார் எழுதி கொடுத்தது சீத கலப செந்தாமரைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 72 வரிகள் கொண்டது. ரொம்ப சின்னதுதான் அகவல், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. 72 வரிகள் தான். நம்ம பாராயணம் பண்ணோம் அப்படின்னாக்கா அதிகபட்சமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 நிமிடங்கள் தான் ஆகும். ரொம்ப நேரம் இல்லாமும் ஆகாது. ரொம்ப பொறுமையா பாராயணம் பண்ணாலே நமக்கு 3 நிமிடங்கள் மட்டுமே ஆகக்கூடியதுதான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகர் அகவல் பாராயணம் பண்றது. சரி, நெய்வேத்தியம் அப்படிங்கிற பொழுது விநாயகருக்கான நெய்வேத்தியத்தை நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியும். பிள்ளையாருனாலே கொழுக்கட்டை, மோதகம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. கோவில்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பல்வேறு விதமான நிவேதனங்கள்லாம் அன்னைக்கு வந்து சுண்டல் ஆகட்டும், சக்கரை பொங்கல், புளி சாதம், அப்படி இப்படின்னு பல நிவேதனங்கள் விநாயகருக்கு உண்டு. சரி, ஆனா விநாயகர் ரொம்ப பிடித்தமாக விரும்பி எதை சாப்பிடுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 21 பதார்த்தங்களை ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்றாராம் பிள்ளையார். சரி, அந்த 21 பதார்த்தங்களை யாரு சொல்றா? போற போக்குல வந்து நான் சொல்லிட்டு போனாலும் அதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப யாரு சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருணகிரிநாத பெருமான் வந்து சொல்றார். விநாயகர் 21 பதார்த்தங்களை ரொம்ப விரும்பி சாப்பிட்றார் அப்படின்னு சொல்லி. இது எதுல சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய திருப்புகழ்ல இதை சொல்லியிருக்கார். பக்கரை விசித்திரமணி அப்படிங்கிற ஒரு திருப்புகழ்ல 21 பதார்த்தங்களை விநாயகர் பெருமான் விரும்பி சாப்பிட்றதாக சொல்றார். சரி, அது என்னென்னங்கிறத இப்ப பார்ப்போம். 1 கரும்பு, 2வது அவரை, 3 பழ வகைகள், 4 சர்க்கரை, சர்க்கரைங்கிறது இந்த இடத்துல நாட்டு சர்க்கரை, 5வது பருப்பு, 6 நெய், 7 எள், 8 பொரி, 9 அவல், 10 துவரை, 11 இளநீர், 12 தேன், 13 பயிறு, 14 அப்பம், 15 பச்சை அரிசி, 16 பிட்டு, 17 வெள்ளரி பழம், 18 இடிப்பல் வகை, 19 ரூட்ஸு, 20 அடிசல் அதாவது சாதம், அதுக்கடுத்து 21 கடலை. இப்படி 21 வகையான பதார்த்தங்களை விநாயகர் பெருமான் விரும்பி சாப்பிடுவதாக பக்கரை விசித்திரமணி அப்படிங்கிற திருப்புகழ்ல அருணகிரிநாத பெருமான் சொல்றார். சரி, இப்ப நமக்கு இந்த 21 பதார்த்தங்கள் தெரிஞ்சிருச்சு. சரி, இப்ப இந்த 21 பதார்த்தங்களையும் நம்ம வந்து நிவேதனங்களா வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. 21 பதார்த்தங்கள்ல நம்மால என்ன முடியுது, சரிங்களா, நம்மால என்ன செய்ய முடியும் அதை வந்து விநாயகருக்கு நிவேத்தியமாக படைக்கணும். இந்த கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை எல்லாம் இருக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த தேங்காய் எண்ணெயில பிள்ளையாருக்கு விளக்கு போடுறது அது வந்து ரொம்ப சிறப்பு. பொதுவா வந்து நம்ம சுத்தமான நெய்யிலையும் நல்ல எண்ணெயிலையும் தான் வந்து தீபம் போடுவோம். தேங்காய் எண்ணெயில விநாயகருக்கு தீபம் போடுறது நம்முடைய கஷ்டங்களையும் கடனையும் நோய் நொடி பிரச்சனைகளையும் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும். அதே போல நறுமணம் மிக்க மலர்கள் பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்தது அருகம்பில். அதற்கு அடுத்தது ரொம்ப நறுமணம் மிக்க மலர்கள். அதே போல இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு துளசி சாத்தணும், ரொம்ப விசேஷம். அன்று ஒரு நாள் வந்து பிள்ளையார் வந்து துளசியை வச்சுக்கிட்டு, ஏன்னா தன்னுடைய மாமனான மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான துளசி அவர் வந்து அன்னைக்கு ஏத்துக்கிறார். அதனால அன்னைக்கு ஒரு நாள் அவருக்கு துளசியால அர்ச்சனை பண்ணி துளசியால மாலை சாத்துறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அன்னைக்கு இந்த வெள்ளை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, விநாயகருக்கு ரொம்ப உகந்தது. இந்த வெள்ளருக்கம் பூவால விநாயகருக்கு மாலை கட்டி போடுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அருகம்புல் நம்பர் 1 பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது ரொம்ப மெயினாக அன்னைக்கு சேர்த்துக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா துளசி, அதுக்கு அடுத்தது வந்து வெள்ளை இருக்கு. இதெல்லாம் வந்து அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து அலங்காரத்தில் பயன்படுத்திக்கணும். அதே போல் நறுமண புகைகள், ஊதுபத்தி ஆகட்டும், சாம்பிராணி ஆகட்டும். சாம்பிராணிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு வருது, அது போட்டாலும் சரி, இல்லை கங்கு வச்சு சாம்பிராணி போட்டாலும் சரி. ஆனால் இன்னும் இருக்க காலகட்டத்தில் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் உலகமாக போயிடுச்சு. அதனால யாரும் வந்து இந்த கங்குலாம் வச்சு யாரும் போடுறதே இல்லை. மேக்ஸிமம் அதெல்லாம் அந்த பழக்கங்கள்லாம் மறைஞ்சு போச்சு. குங்குளிய பயன்பாடெல்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால எல்லாரும் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதுதான் இது பண்ணுறாங்க. நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். தூபம், தீபம், நைவேத்தியம், அதுக்கடுத்தது பாராயணம் பண்ணுறது, விநாயகர் அகவல், இது மாதிரி எளிமையாக எவ்வளவு எளிமையாக நம்மளால கொண்டாட முடியுமோ அவ்வளவு எளிமையாக விநாயகரை வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். இது ஒண்ணு. எல்லா விநாயகர் ஆலயங்கள்லையும் சிறப்பு வழிபாடு விநாயகர் சதுர்த்திக்கு நடக்கும். சிறப்பு ஹோமங்கள், கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, பூஜைகள் சிறப்பு பண்ணுவாங்க. அதுலேயும் போய் நம்ம கலந்துக்கிட்டு தரிசனம் பண்றது நம்மளால முடிஞ்சது. விநாயகர் அபிஷேகத்துக்கு ஏதாவது பால், தயிர், தேன் இந்த மாதிரி பொருட்கள், அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, வஸ்திரங்கள், மாலைகள், புஷ்பங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, ஊதுபத்தி. மிக முக்கியமாக ஆலயத்துல இருக்க வேண்டியது அப்படின்னு சொன்னாக்கா, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல ஒரு கோவில்ல என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, மிக முக்கியமாக எந்த ஆலயமா இருந்தாலும் சரி, இது வந்து சிவாலயம், விஷ்ணு ஆலயம், அம்பாள் ஆலயம், முருகர் ஆலயம் அப்படிலாம் கிடையாது. எந்த ஆலயமாக இருந்தாலும் இருக்க வேண்டியது என்னன்னா, சதா சர்வ காலங்கள்லயும் அந்த ஆலயத்துல வந்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுபோல நறுமணம் மிக்க புகை, அதாவது ஊதுபத்தியோ அல்லது சாம்பிராணியோ, இது ரெண்டும் மஸ்ட். விளக்கு கம்பல்சரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, அது எந்த எண்ணெய் வேணா வாங்கி கொடுக்கலாம். நம்ம வந்து சுத்தமான நல்ல எண்ணெய், செக்கெண்ணெய் வாங்கி கொடுக்கறது, அதே போல நெய் வாங்கி கொடுக்கறது. அதே போல இலுப்ப எண்ணெய் வந்து ரொம்ப விசேஷம். இந்த இலுப்ப எண்ணெயை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சௌரியமா இருக்கும். இலுப்ப எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம். இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து தீப ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ 5 எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி தீபத்துக்காகவே உருவான ஆயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி நிறைய இருக்கு. அதனால நமக்கு வந்து என்னன்னா, என்னை பொறுத்தளவு நான் சொல்றது இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இது ரெண்டும் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இதுல எது வேணுமோ நம்ம வாங்கி கொடுக்கலாம். இப்போ ஆலயத்துல நம்ம அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, புஷ்பங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் இருந்தாலும் மிக முக்கியமாக ஒரு ஆலயத்துக்கு தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபம். சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் அந்த ஆலயத்துல விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்ப மெயினா விளக்கு வாங்கி எண்ணெய் வாங்கி கொடுக்கணும். ஒண்ணு, வெறும் எண்ணெய் மட்டும் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. கூடவே ஒரு 2 திரிநூலாவது சேர்த்து தான் கொடுக்கணும். வெறும் எண்ணெய் மட்டும் நம்ம வாங்கி கொடுக்கவே கூடாது எந்த ஆலயத்துலயுமே சரி. விளக்கோட எண்ணெயோட சேர்த்து ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 திருநூலாவது கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது ஊதுபத்தி, நல்ல வாசனை மிக்க ஊதுவத்திகளை வாங்கி வந்து இறைவனுக்கு கொடுக்கணும். இது ரெண்டு. அதற்கு அடுத்தபடியாக வந்து ஆலயத்துல வர பக்தர்கள் வழிபாடு பண்ணிட்டு மிக முக்கியமா எதிர்பார்க்கறது என்னன்னா திருநீர் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இது விநாயகர் ஆலயம் அப்படிங்கிறதுனால பக்தர்கள் வந்து பிள்ளையாரை கும்பிட்ட வேகத்துக்கு அர்ச்சகர்கிட்ட கையை நீட்டும் போது என்ன பார்ப்பாங்கன்னா திருநீர் பிரசாதம் வேணும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய பிரதானமான கோரிக்கை. அப்ப நம்மளால முடிஞ்சது திருநீரை வாங்கி கொடுத்தோம்னா அதை வந்து விநாயகர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் ஐயா வந்து வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து திருநீர் கொடுப்பார். அது நமக்கு ஒரு பெரிய கைங்கரியம், நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அப்படி இருக்கிறம்போது இது மூணும் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அதனால இந்த மூணுத்துல பாக்கி அபிஷேக ஜாமான்கள்ல வஸ்திரங்கள் பாக்கி என்னென்ன வாங்கி கொடுக்கறது இது எல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனா என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இது மூன்றும் கம்பல்சரியா வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? முயற்சி பண்ணி அதே போல விநாயகரை அன்னைக்கு பிரகார வலம் வரணும். அது உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு முறையோ அல்லது 3 முறையோ 5 முறையோ 7 9 இது மாதிரி உங்களால எத்தனை முறை வலம் வர முடியுமோ அத்தனை முறை வலம் வந்து விநாயகர் இடத்துல உங்களுடைய கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை வைங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள நமக்கு வந்து நல்லதை வந்து விநாயகர் வந்து செஞ்சு கொடுப்பார். இப்படி எளிமையாக நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தியை வழிபாடு பண்ணி நிறைவு பண்ணிக்கலாம். சரி, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வழிபாடை பற்றி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் விநாயகா போற்றி.